கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி ரோஹிணிக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றிடுறாங்க. பாட்டி தான் ரத்தம் கொடுத்தாங்கன்னு தெரியாமையே சாமுண்டீஸ்வரி அந்த பாட்டிக்கு நன்றி சொல்கிறாங்க. டாக்டர் அம்மா வெளியில் வந்து ரோஹிணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்ணு முழிச்சிடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாரும் போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணி கொஞ்சம் நேரத்தில் கண்ணு முழிக்கிறாங்க. ஏமா ரோஹிணி உனக்கு எப்படி இருக்குன்னு சாமுண்டீஸ்வரியிலேருந்து குடும்பத்தில் எல்லாரும் போய் கேட்குறாங்க. இப்போ எனக்கு பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. சரி அப்போ நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி போகலாமான்னு கேட்கவும் டாக்டர் அம்மாவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலான்னு சொல்கிறாங்க. ரோஹிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க, இதை பார்த்தீங்களா, இந்த ஊருக்கு வந்ததுனால என்ன நிலைமையாச்சு என் பொண்ணு.
க்கு.
திரும்பவும் சொல்கிறேன், இதே மாதிரி வேற ஏதாவது இந்த ஊரில் பிரச்சனை நடந்தது நான் சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரோஹிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரோஹிணி நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கூப்பிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்க, நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம், அப்படியே கிளம்பி வர்றோம், அதுக்கப்புறம் தாத்தா வீட்டுக்கு போகிறேன் பாட்டி வீட்டுக்கு போகிறேன்னு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு உறவு கொண்டாடிக்கிட்டு யாராவது சொன்னீங்க நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், கோயிலுக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன எல்லாரும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கவும், ஆமாம்மா எனக்கு என்னமோ அங்கே போகிறதே ரிஸ்க் தானோன்னு தோணுதுங்கிறாங்க துர்கா. அக்கா தேவையில்லாமல் நீ பண்ணிட்டு இருக்க, அங்கே எதுக்காக நம்ம கும்பாபிஷேகத்துக்கு போகணும், நம்ம ஒன்றும் போக வேண்டாம், பேசாமல் விட்டுலாங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாயிரு. எப்பவுமே இந்த சாமுண்டீஸ்வரி கொடுத்த வாக்கை காப்பாற்றி தான் பழக்கம், கொடுத்த வாக்கை காப்பாற்றலின்னு யாரும் என்னை கேவலமாக பேசிடக்கூடாதுல்ல, நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு, நாளைக்கு எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம், கோயிலை திறந்து கும்பாபிஷேகத்தை பண்ணி சிறப்பாக நிகழ்ச்சிகளை முடிச்சுட்டு நம்ம எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு வந்துடணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிக்கா நீ முடிவெடுத்தா இதுக்கப்புறம் நீ மாற்றிக்குவா போற, உன்னோட விருப்பங்கிறாங்க சந்திரா. ரேவதி, சுவாதி, ராஜராஜன், மயில் வாகனம் இவங்க எல்லாம் மனசுல நினைக்கிறாங்க, அடடா கும்பாபிஷேகத்துக்கு வர்றாங்கன்னு சொல்லி பாட்டி எவ்வளவு ஆசாசியாக எல்லாம் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பாங்க. மக மருமக பேட்டி எல்லாரும் வராங்கன்னு பாட்டி எவ்வளவு ஆசையாக காத்துட்டு இருப்பாங்க. இவங்க என்னடானா இங்கிருந்து போகும்போதே சட்டமெல்லாம் போட்டு கூட்டிட்டு போறாங்க. பாட்டி பாவ பொக்குன்னு போயிடுவாங்களே, என்ன பண்ணலான்னு மயில் வாகனம் யோசிக்கிறாங்க. ராஜராஜனும் ஆமா மாப்பிள்ள ரொம்ப நாள் ஆச்சு எங்க ஊருக்கு போய், சாமுண்டேஸ்வரி சொல்றத பார்த்தா ஏதோ பட்டுன்னு போய் சட்டுன்னு வர மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னோட ஊரையும் ஊர் மக்களையும் என் அப்பா அம்மாவையும் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு. அப்பா அம்மா சொந்தம் பந்தம் ஊர்க்காரங்க இவங்க எல்லாத்துக்கிட்டையும் மனசு விட்டு பேசணும்னு ரொம்ப ரொம்ப ஆவலாவும் இருக்கு. அவங்களையெல்லாம் பார்த்து எவ்வளவு வருஷங்களாச்சு. சரி ஏதோ இப்பதான் சாமுண்டீஸ்வரி ஊருக்கு போகலான்னு சொன்னாலே மனசுக்கு திருப்தியா எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே ரோஹிணிக்கு வேற இப்படி ஆயிடுச்சு. அதுக்குள்ள சாமுண்டீஸ்வரியும் டென்ஷன் ஆயிட்டா. இப்போ என்னடானா கோயிலுக்கு போறோமா வந்தமான்னு இருக்கணும் வேற சொல்றாளே, என்னங்க மாப்பிள்ள பண்றதுங்கிறாங்க ராஜராஜன். மாமா ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம முடிவு பண்ணுனா எந்த ஒரு ஐடியாவுமே தோணாது, நான் என்னோட சகல ராஜாவை கூப்பிடுறேன் இருங்கன்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிடுறாங்க.
கார்த்தி என்ன மாமான்னு வந்து கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ள சாமுண்டீஸ்வரி வேற போசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாளே, நாளைக்கு கோயிலுக்கு போய் கோயில் திறந்ததும் கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு வந்துடணும்னு சொல்கிறா. எங்கள் ஊருக்கு போய் நான் பிறந்த இடம், அது வளர்ந்த இடம், எல்லா இடத்தையும் நான் போய் சுற்றி பார்க்கணும். என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஆசாசியாக நான் அந்த இடத்த இந்த இடத்தெல்லாம் காட்டணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
என்னோட
சொந்த பந்தங்களையெல்லாம் பார்த்து சௌகரியமாக பேசணும்னு ஆசைப்பட்டேன். என் அம்மா கையால் ஒரு ரூபா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். இது எல்லாமே இப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறத பார்த்தா நடக்காது போல இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன்.
எல்
எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் அம்மாவை பஞ்சாயத்தில் நிறுத்தின போது எங்கள் பாட்டி பாட்டியோட பேரை நான் வாக்கு கொடுத்துருக்குறேன்னு நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் எங்கள் அம்மாவுக்கு பேரை நீங்கள் தானுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஊருக்காரங்களும் நீங்கள் தான் என் அம்மாவோட பேரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நாளைக்கு நீங்கள் ஊருக்குள்ள வந்து அம்மாவோட பேரை நீங்கன்னு சாமுண்டீஸ்வரி முன்னாடி யாராவது சொல்லிட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரி இன்னும் கோவத்தில் உச்சிக்கு போயிடுவாளே, என்ன மாப்பிள்ளை பண்ணுறது?
சா
சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாமல் ஒன்றுமே பண்ண முடியாதே. பஞ்சாயத்தில் உங்கள் பேரன் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டிட்டாருன்னு யாராவது ஒருத்தர் வாய் விட்டுட்டா கூட யாரது யார் பேரை யாருக்கு பேரன்னு நோண்டி விளக்கெடுத்துருவாளே இந்த சாமுண்டீஸ்வரி.
யார்
விளக்கம் கேட்டா அதுக்கு முந்திக்கிட்ட சொல்றதுக்கு அதுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க.
இவ்வளவு
இவ்வளவு நாளா உண்மையை மறைச்சு வச்சிருந்தோம். ஆனா நாளைக்கு அவ்வளோ பெரிய கூட்டத்துல பேரன் சொன்னதை நிறைவேற்றிட்டாருன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்.
உங்க
உண்மை மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
கோப
கோபத்துல பத்திரகாளி ஆயிடுவா. இவ்வளவு நாளா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு உங்க பேச்சுக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கா. ஆனா நீங்க யாருங்கிற உண்மை மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது சத்தியமா சொல்ற மாப்பிள்ள, இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது.
இந்த
ரொம்ப கேவலமா அசிங்கமா கீழ்த்தரமா பேசிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். மாமா நீங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன மாப்பிள்ள இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? நாளைக்கு ஊருக்குள்ள போனதுக்கு அப்புறமா உங்களை யாருன்னு யாரும் அடையாளம் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க ராஜராஜன். யார் என்ன சொன்னாலும் அத்தை அதை நம்பாத அளவுக்கு நான் பண்ணிடுவேங்கிறாங்க கார்த்தி. அப்படியே சொல்றீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கவும் உடனே கார்த்தி ஃப்ரெண்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்றாங்க.
தான்
டேய் ராஜா, நாளைக்கு உனக்கு என்னடா வேலைன்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ள எனக்கு ஆஃபீஸில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, ஏதோ ஒன்று பார்த்து தானே ஆகணுங்கிறாங்க.
சரி அது
எல்லாம் தள்ளி போட்டுட்டு நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, நீ நாளைக்கு ஊருக்கு கிளம்பி வாங்குறாங்க. என்ன மாப்பிள்ள திடீர்னு என்னை ஊருக்கு கிளம்பி வர சொல்கிறீங்க, அங்கே என்னால் விசேஷமாங்கிறாங்க. ஆமாண்டா விசேஷம்தான், கும்பாபிஷேகம் நடக்குது.
கோயில்
அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் எங்கள் பாட்டிக்கு பேரனா நீ வந்து நிற்கணுங்கிறாங்க. மாப்பிள்ள நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? வந்துடுவேன். ஆனால் அன்னைக்கே நீ ஏதோ என் கோட்டாவை காட்டி நான் தான் பாட்டியோட பேரன்னு நீ சொல்லிட்ட. ரெண்டு தடிமாடு மாதிரி இருக்கிற ரெண்டு ஆளுங்க சேர்ந்து என்னை தூக்கிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மி விட்டுட்டானுங்க. அதுக்கப்புறம் நீ வந்து என்னை காப்பாத்தின, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இப்படி ஏதாவது வம்பளை மாட்டி விட்டுறாத, எந்த அசம்பாவிதமும் எனக்கு நடக்காத, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க ராஜா.
டேய்
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பேசாம கிளம்பி வா, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அப்ப சரி நான் கிளம்பி வரேங்கிறாங்க ராஜா.
வரும்போது
வரும்போது நான் சொல்ற மாதிரி நீ கிளம்பி வாடாங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்ற, நான் எப்போ இருக்கிற மாதிரி தானே வருவேங்கிறாங்க. அப்படி இல்லடா, தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப பணக்காரங்க, இதில் அம்மாவோட பேரை சொன்னால் சொல்லிக்கவே வேண்டாம்.
ஊர்ல
அபிராமி அம்மாவோட பசங்க எப்படி இருப்பாங்கன்னு ஒரு கணிப்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அம்மாவோட ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி என்னோட காரை எடுத்துக்கோடா, அதுக்கப்புறமா என்னோட கெட்டப்பில் நீ கோட் சூட் போட்டுட்டு தான் இந்த ஊருக்கு வரணுங்கிறாங்க.
எங்க என்ன
ஐயோ மாப்பிள்ள என்ன சொல்கிற நீ, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஓவராக இருக்குதுங்கிறாங்க ராஜா. டேய் இப்போ நான் சொல்கிறத நீ கேட்க போறியா இல்லையா, நான் சொல்கிற மாதிரி தான் நீ வரணுங்கிறாங்க.
சரி, அப்பனுக்கு சுப்பனுக்கு வாழ்வு வந்தா நடு ராத்திரியில கொடை பிடிப்பாங்களாம், அந்த கதையா இருக்கு என் கதை. சரிப்பா நீ சொல்லிட்ட மறுக்க முடியாது. பெரிய கார் வேற கொடுக்குறேங்கிற, ஏசி காரு, அழுங்காத குலுங்காத அழகாக கோட் சூட்ல வந்து இறங்குறது எனக்கு என்ன கசக்கவா போகுது? ஒரு நாளாவது ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கிறது ஒரு சுகந்தானே, எனக்கு என்ன கசக்கவா போகுது? சரிப்பா நீ சொன்ன மாதிரியே நாளைக்கு நான் உங்க ஊர்ல வந்து அப்படியே ராஜா மாதிரி கம்பீரமா வந்து இறங்க போறேங்கிறாங்க.
அதை
தாண்டா சொல்றேன், நீ கம்பீரமா வந்து நீ இறங்கு, ஆனா எதுவும் யார்கிட்டயும் பேசிடாத, யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் பேசாம அமைதியா தலையை மட்டும் ஆட்டிக்கோங்கிறாங்க கார்த்தி. ஆமாப்பா நீ சொன்னது நூத்துல ஒரு வார்த்தை உண்மை, வாஸ்தவமான பேச்சு கார்த்தி. அன்னைக்கு தேவையில்லாம நான் தான் தாத்தா பாட்டியோட பேரன் ராஜான்னு சொன்னேன். அவனும் என்னை நிக்க வச்சு அப்படி இப்படின்னு போஸ் கொடுக்க சொல்லி போட்டோ எடுத்துக்கிட்டான். அப்புறம் பார்த்தா என்னை துரத்து துரத்துன்னு துரத்தி பிடிச்சி அடிச்சானுங்க பாரு, அந்த அந்த அடியை இன்னும் என்னால் மறக்க முடியல மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா. ஏய் அதுக்கு தான் சொல்றேன், நீ ஊருக்குள்ள வந்ததும் யார்கிட்டையும் எதுவும் பேசாத. நான் பாட்டிக்கிட்ட ஏற்கனவே சொல்லி வைக்கிறேன், எல்லாம் பாட்டி பார்த்துக்குவாங்க, அடுத்தது நானும் இருப்பேன், நான் பார்த்துக்கிறேன். யார்கிட்டையும் வாயை கொடுத்து வம்பு வளர்த்திக்காத, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். காலையில டான்னு நீ எட்டு மணிக்கெல்லாம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து நிற்கணுங்கிறாங்க. இதை கேட்ட ராஜாவும் சரி மாப்பிள்ளை, எட்டு மணிக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து நிற்போம் பாருங்கிறாங்க. சரிடா நான் ஃபோனை வைக்கிறேன்னு ஃபோனை வைக்கிறாங்க கார்த்தி. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் ஊருக்கு போகிறோங்கிற சந்தோஷத்தில் கிளம்பியிருக்காங்க. ராஜராஜன் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டிருக்காங்க. இதை பார்த்தா மயில் வாகனம், என்ன மாமா இது வயசான மாதிரியே தெரியலையே, அப்பத்த வயசுல நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்களோ அதே மாதிரி இருக்கு இந்த பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் போட்டதும். அதுலேயும் உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது பாருங்க. இந்த ஊருக்கு போகணும்னு சொன்னதுமே உங்கள் முகத்தில் ஒரு கலை வந்துருச்சு மாமாங்கிறாங்க மயில் வாகனம்.
மாப்பிள்ள
அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா அந்த மண்ணை மிதிக்க போகிறோம், என்னதான் இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்த இடம் அல்லவா, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஊருக்கு போறோங்கிறதுலயே ஒரு தனி சுகந்தா மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன். ஆமா மாமா, அது என்னமோ வாஸ்தவம் தான். சரி மாமா லேட் ஆகுது, வீட்டில் எல்லாரும் கிளம்பியாச்சா அப்படின்னு கேட்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வராங்க. இதோ அத்தை கிளம்பிட்டாங்களே, அப்புறம் யாரும் என்ன எல்லாரும் கிளம்பியாச்சான்னு கேட்குறாங்க. எல்லாரும் ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்ததும் என்ன எல்லாரும் வந்தாச்சு, ரோஹிணியை காணுமேன்னு கேட்கவும் ரோஹிணி அப்போவே ரெடியாகி அவளை முதல்ல காரில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டேங்கிறாங்க மயில் வாகனம். ஓ அப்படியா, சரி சரி. ரோஹிணி நேற்று ரொம்ப டயர்டாக வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு பரவாயில்லையா மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க.
அத்தை
ரோஹிணிக்கு இப்போ பரவாயில்ல, அவ தான் பாட்டி ஊருக்கு போகிறோங்கிற ஆசையிலையும் ரொம்ப ஆர்வமாக கிளம்பியிருக்காங்கிறாங்க மயில் வாகனம். மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க, நாம கோயிலுக்கு தான் போகிறோம், பாட்டி ஊருக்கு போகிறேன் தாத்தா ஊருக்கு போகிறேன், இந்த வேலையெல்லாம் இல்லை, யாரும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இல்லைங்க
ஐயோ தெரியாதனமா வாய் விட்டுட்டேன்னு வாய் மேலே கை வச்சுக்கிட்டு மயில் வாகனம் தலையாட்டுறாங்க. இப்போ சொல்கிறதான் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, கோயிலுக்கு போகிறோம், கும்பாபிஷேகத்தை பார்க்குறோம், சாமியை கும்பிட்டதும் உடனே நம்ம ஊருக்கு கிளம்பி வந்துடணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. எல்லாரும் பெரிய சந்தோஷமா அந்த ஊருக்கு போகிறாங்க. எல்லாரும் கார் விட்டு இறங்கும் போது பாட்டி ஓடி வந்ததும் மகனை பார்த்ததும், ராஜராஜா எத்தனை வருஷமாச்சு நீ இந்த மண்ணை மிதிச்சு, உன்னை பார்க்கறதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு பாட்டி ஓடி வந்ததும் பாசத்தை காட்டுறாங்க. பாட்டி ராஜராஜன் கூட யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. வா சாமுண்டீஸ்வரி, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நீ வந்திருக்க, உன் மனசுல எந்த குறையும் இல்லாம நீ நல்லா இருக்கணுங்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி பாட்டியை பார்த்து முறைக்கிறாங்க. பாட்டி, உங்க ஊரை பார்க்கும்போதே ரொம்ப செழிப்பா இருக்குதுங்கிறாங்க சுவாதி. ஆமா தாயி, உங்க அப்பா ஓடி ஆடி விளையாண்ட ஊர், அவன் வளர்ந்த ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது மட்டுமா, உங்க அப்பா வளர்ந்த வீட்டையும் வந்து சுத்தி பாருங்க. எல்லாரும் இன்னைக்கு நாள் பூரா தங்கிட்டு நம்ம வீட்டுல விருந்து சாப்பிட்டு தான் போகணுங்கிறாங்க பாட்டி. ஏ கிழவி, என்ன நினைச்சிட்டு இருக்க? நாங்க வந்தது கும்பாபிஷேகத்தை நடத்திட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு தான். நீ சொன்ன மாதிரி நாங்க வந்துட்டோம்.
இதுட்டோம்.
அப்புறம் எங்களை கூட்டிட்டு போய் உறவு கொண்டாடணும், விருந்து வைக்கணுங்கிற பேச்செல்லாம் இங்க இருக்கக்கூடாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டுன்னு ரேவதி கொந்தளிக்கிறாங்க. இங்க பாருங்கம்மா, போனா போகுதேன்னு பொறுத்து போனா நீங்க ரொம்ப தான் பேசுறீங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட என்ன வாக்கு கொடுத்தீங்க? என் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா எங்க அப்பாவை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்புறதா நீங்க சொன்னீங்க. இப்ப சமீபத்துல கேட்கும் போது கூட தாத்தா பாட்டியை போய் பார்க்கலாம், தாத்தா பாட்டி வீட்டுக்கு போலான்னு சொன்னீங்கல்ல. கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம தாத்தா பாட்டி வீட்டுல இருந்துட்டு தான் போகணும்னு கேக்குறாங்க ரேவதி. அப்படி மட்டும் இல்லைன்னா நான் சொன்னதை செஞ்சுடுவேங்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி, ஏ ரேவதி, எங்க என்ன பேசுறதுன்னு உனக்கு தெரியாதா? என்னடி ஒரே மிரட்ட மிரட்டிக்கிட்டு இருக்க, மிரட்டி பழகுறியாங்கிறாங்க. அம்மா, நீங்க என்ன செய்வீங்களோ அதைத்தான் நான் இப்ப செய்யறேன். இப்ப நான் சொன்னதுக்கு நீங்க சம்மதிக்க போறீங்களா இல்லையான்னு கேட்கவும், சரி சரி பேசாம எல்லாரும் வாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அமைதியா கூட்டிட்டு போறாங்க.
பாட்டி
பாட்டி பார்த்துட்டு, அம்மாடி ராசாத்தி, என் பேத்திங்கிறத நிரூபிச்சு போட்டே போ. தாயே, உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுலயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுலயும் என் வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஒரு வேளை சாப்பிட்டு திருப்தியா கை நனைச்சிட்டு போனா அதுவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்பா.
திரு
ஊருக்குள்ள போறவங்க வாரவங்க காது படும் படாதையும் என்னென்னமோ பேசுவாங்க. அதையெல்லாம் இந்த பாட்டி மனசுக்குள்ள ஓரமா தள்ளிட்டு என்னைக்காவது ஒரு நாள் மகன் அவன் பொண்டாட்டி பிள்ளைகளையெல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த ஊருக்கு வரமாட்டானான்னு ஏக்கத்தோட காத்திருந்த அது இன்னைக்கு எனக்கு நிறைவே இருக்குது தாயி.
என்னோட எல்லாமே
எல்லாமே உன்னாலையும் என் பேரன் கார்த்தினாலையும் தானே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரேவதி, எது உங்க பேரனா அப்படின்னு கேட்கவும், அட என்னம்மா நீ அடிக்கடி பொசுக்கு பொசுக்குன்னு மறந்துடுவியா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டுவே எனக்கு பேரன் தானுங்கிறாங்க பாட்டி. ஓ அப்படி சொன்னீங்களா பாட்டின்னு அம்மா சமாளிச்சுக்கிறாங்க ரேவதி.
பாட்டி
பாட்டியும், ஐயோ உண்மையை மறைக்கிறதுனா ரொம்ப பெரிய விஷயமப்பா. என் பேத்திக்கிட்டேயே என்னோட பேரனை பற்றி பெருமையாக சொல்ல முடியாமல் தவிக்கிறேனே, அப்பனே முருகா, இதுக்கு ஒரு நாள் நல்ல வழியை காட்டுன்னு வேண்டிக்கிறாங்க பாட்டி. கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காக ஊர்க்காரங்க எல்லாரும் காத்து கிடக்குறாங்க. பாட்டி எல்லாரும் முன்னாடியும் எனக்கு ஒரு சின்ன ஆசை, எல்லாரும் இன்னைக்கு குடும்பத்தோட வந்திருக்கீங்க, வராத சாமுண்டீஸ்வரியும் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு போய் தீபம் ஏற்றிட்டு ஒரு ரூபா பச்சை தண்ணி குடிச்சு கை நனைச்சிட்டு அப்புறமா நம்ம கோயிலுக்கு வரலாமேன்னு பாட்டி கேட்குறாங்க.
இருக்கா ஆமா
பாட்டி, தாத்தா பாட்டியை பார்க்கணுன்னு எங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு, உங்களை பார்த்துட்டோம், ஆனால் தாத்தாவை இது வரைக்கும் இன்னும் பார்க்கவே இல்லை. உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கணும், எங்கள் அப்பா வாழ்ந்து வளர்ந்த வீடல்லவா, சின்ன வீடா பெரிய வீடா பாட்டி? சுவாதியும் துர்காவும் கேட்குறாங்க. ரொம்ப பெரிய வீடு தாயி, எல்லாரும் இப்போ வரத்தானே போறீங்க, வாங்க வந்து பாருங்கன்னு பாட்டி சொல்ல சொல்ல இவங்களுக்கும் ஆசையாக ஆர்வமாக இருக்குது.
இங்க
ரேவதியும் அவங்க போன அனுபவத்தை சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய வீட்டில் பாட்டி தான் இருக்காங்க, பிரம்மாண்டமான வீடு தெரியுமாங்கிறாங்க.
பிரம்மாண்டம்
அப்படி அப்போ நாங்களும் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு வரணும் பாட்டிங்கிறாங்க. வாங்க தாய் போல வாங்கன்னு எல்லாரும் போகிறாங்க. ராஜராஜன் மயில் வாகனம் எல்லாரும் சந்தோஷமா கிளம்பி போறாங்க. சாமுண்டேஸ்வரி மட்டும் வேண்டா வெறுப்பா வந்துட்டு இருக்காங்க.
ரேவதி
மிரட்டி பிடிவாதமா கூட்டிக்கிட்டு போறதுனால தான் சாமுண்டேஸ்வரி வாய் அடங்கி பேசாம வராங்க.
பாட்டி
ஆமா, கல்யாணத்தும் போது என் பேரன் வருவான் பேரன் வருவான்னு சொன்னீங்களே, இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்க பேரன் வருவான்னு சொன்னீங்க, எங்க அவரை காணோம், நாங்க எல்லாம் பார்க்கணும்னு கேக்குறாங்க. அம்மாடி பேரன் இப்போ வந்துருவான், கண் எதிர எல்லாரும் என் பேரனை பார்க்கத்தானே போறீங்க, என் பேரன் அப்படி கம்பீரமா இருப்பான் தெரியுமாங்கிறாங்க பாட்டி. சாமுண்டீஸ்வரி மனசுக்குள்ளேயே பொறுமுறாங்க. ஆமா பேரனா பேர பெருமையா பீத்திக்கிட்டு இருக்காங்க கிழவி, இவ பேரன் என் மாப்பிள்ளைக்கு ஈடாக முடியுமா அப்படின்னு தென்னாவட்ட திரும்புறாங்க. பாட்டி சொல்லி வாய் மூடல, வாசல் வெளியே அந்த பக்கம் கார் வந்து நிக்குது. பாட்டி யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், கார் சத்தம் கேக்குதுங்கிறாங்க. கார் சவுண்டு கேக்குதா, அப்ப என் பேரன் தான் வந்துட்டான், வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி போகவும் பின்னாடியே சுவாதி ரேவதி இவங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா பாக்குறதுக்காக போறாங்க. வாசல்ல ஒரு கார் ரெண்டு கார் இல்ல, அவங்களுக்கு பின்னாடி ஏழு எட்டு கார் வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததும் வாய் மேல கை வைக்கிறாங்க சுவாதி ரேவதி துர்கா மயில்வாகனன் எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. காருக்கு முன்னாடி வந்தவங்க இறங்கி போய் ஓடி போய் இளையராஜா இருக்கிற கார்ல கார் கதவை திறந்து விடுறாங்க. இளையராஜா அப்படி ஜம்முன்னு கம்பீரமா வந்து இறங்குறாரு. கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி வர்றாரு. ராஜ நட நடந்து பாக்குறாரு. அதை பார்த்தே இந்த பொண்ணுங்கெல்லாம் அடே அப்பா பாட்டி சும்மா சொல்லக்கூடாது பாட்டி, உங்க பேரனுக்கு ராஜ கலைதானுங்கிறாங்க.
உங்க
சும்மாவா, சென்னையிலேயே பெரும் பணக்காரனாச்சே, வெளிநாடெல்லாம் போய் நிறைய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கான் தாயி. இப்படி பாட்டி ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கும்போது இளையராஜா ராஜா பக்கத்துல நிக்கிறாங்க. பாட்டி அங்க வேலை செய்யற ஒரு அம்மாவை, ஏமா சீக்கிரமா ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்கம்மா, இன்னைக்கு என் மகன் குடும்பம் இதோ என் பேரை எல்லாரும் வந்திருக்காங்க, சொன்ன சொல்ல காப்பாத்தி என்னை இந்த ஊர்லயே தலை நிமிர வச்சிருக்கான், எல்லா கண்ணும் என் பேரன் மேலதான் பட்டிருக்கும், என் பேரனுக்கு ஆரத்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும், சீக்கிரம் ஆரத்தி கரைச்சிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி வேலை செய்யற அம்மாவை விரட்டுறாங்க.
என் பேர் என்
அந்த அம்மாவும் ஒட்டொட்டமா ஓடி போய் ஆரத்தி கரைச்சி ரெடியே எடுத்து வச்சிருக்காங்க. இந்தாங்கம்மான்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராஜராஜா எல்லாரும் சேர்ந்தாப்புல நில்லுங்கப்பா, ஊர்க்கண்ணே உங்க எல்லாத்து மேலையும் தான் பட்டிருக்கும், ஏன் நம்ம குடும்பத்து மேலேயே திருஷ்டி பட்டிருக்கும், எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல ஆரத்தி எடுத்துருவோம்னு சொல்றாங்க.
எல்லா
அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து நிக்கிறாங்க. பாட்டி விருப்பப்பட்ட மாதிரியே கார்த்திக்கு பக்கத்துல ரேவதியை நிறுத்தி வச்சு, ராஜாவுக்கு பக்கத்துல சாமுண்டீஸ்வரியை நிறுத்தி, பேத்திகளையும் லைனா நிக்க வச்சு மயில் வாகனத்தையும் நிறுத்தி வச்சு எல்லாத்துக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க.
வச்சு
சந்திரா மட்டும் ஓரமா நின்று பொறுமிக்கிட்டே நிக்கிறாங்க. இந்த கிழவி எவ்வளவு பெரிய தந்திரக்காரி, இவளை வேண்டவே வேண்டான்னு அக்கா ஒதுக்கி வச்சா இந்த ரேவதி சாமர்த்தியமா என்னென்னமோ சொல்லி நடிச்சு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்து இந்த பாட்டி பெரிய அலப்பறை பண்ணிட்டு இருக்கா. இப்படியோ விட்டோம் இந்த குடும்பமே ஒண்ணு சேர்ந்துரும், அதுக்கப்புறம் நானும் என் புருஷனை நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காம போயிரும். கூடிய சீக்கிரம் இந்த குடும்பத்தை ஏதாவது ஒரு வழி பண்ணி கலைக்கணும்னு நினைச்சிட்டு நிக்கிறாங்க சந்திரா. இளையராஜா அவங்க கூட நிக்கிறதுக்கு தயங்கிக்கிட்டே நிக்கிறாங்க. இளையராஜா கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னப்பா நீ வேற பொசுக்குன்னு இப்படி மேக்கப் பண்ணி வர சொல்லிட்டு, எனக்கு வேற இந்த கோட்டு சூட்டெல்லாம் போட்டு பழக்கமே இல்லையா, அங்கங்க அப்படி இப்படி இழுக்கிற மாதிரியே இருக்கு, என்ன கம்பீரமா இருக்கா இல்ல கோமாளி மாதிரி இருக்கான்னு கேக்குறாங்க இளையராஜா.
எ எ ஏய்
நான் என்ன சொல்லியிருக்கேன், பேசாம அமைதியா வந்து நில்லுன்னு தானே சொல்லியிருக்கேன், கச்சு கச்சுன்னு பேசிட்டு இருக்காத. எங்க அத்தைக்கு கண்ணும் சரி காதும் சரி, பாம்பு காது பாம்பு கண்ணு, உன் மேலதான் குறியா இருப்பாங்க, ஜாக்கிரதையா இருங்கிறாங்க.
எங்க
ஐயோ மாப்பிள்ளை இது வேறையா, சரி மாப்பிள்ளை எப்படியோ உன்கிட்ட வந்துட்டேன், நீ தான் என்னை எப்படியோ அனுப்ப வரைக்கும் பாத்துக்கணும், பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பேசாம ஒன்னும் அமைதியா என் முன்னாடி வா, இல்லைன்னா என் கூடவே வா, யார் என்ன சொன்னாலும் பேசாம தலையை மட்டும் அசைச்சுக்கோ, வேற எதுவும் பேசிடாதீங்கிறாங்க. சரி மாப்பிள்ளை இதை தான் நேத்தே சொல்லிட்டியே, அதே மாதிரி நடந்துக்கிறேங்கிறாங்க.
வீட்டுக்குள்ள
போனதுக்கு அப்புறமா ராஜா தன்னையே மறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
பாட்டி
நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, இந்த வீட்டில் நீங்கள் ஏன் பாட்டி தனியாக கஷ்டப்படுறீங்க? நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதானே. இந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா எங்கள் அம்மாவை பற்றியும் எங்களை பற்றியும் என்ன பாட்டி சொல்லுவாங்க? நீங்கள் பேசாமல் எங்கள் கூட வாங்க வாங்கன்னு நீங்கள் எப்போ பிடிச்சி கூப்பிட்றேன், நீங்கள் தான் வரவே மாட்டேங்கிறீங்களே. இந்த தடவை நான் உங்களை விட்டுட்டு போகிறதா இல்லை, நீங்கள் நம்ம வீட்டுக்கு தான் வரணும். இந்த சின்ன வீட்டில் ஆள் பற்றாக்குறைய வேலைக்கு ஆளுகளை வச்சுக்கிட்டு ஏன் பாட்டி கஷ்டப்படுறீங்க? நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க போகலான்னு கூப்பிடுறாங்க இளையராஜா. சந்திரா இளையராஜா பேசுறதையே பார்க்குறாங்க. எது இது சின்ன வீடா?
இதுவே
கிழவனுக்கும் கிழவிக்கும் பிரம்மாண்டமான பெரிய வீடு, பராமரிக்க தினம் நாலாள் அஞ்சாள் வேணும் போல இருக்கு.
இத
இதை இந்த கிழவியோட பேரன் சிம்பிளா சொல்றாரு.
அப்போ
அவங்க ஊர்ல இவங்க வீடு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குமோ அப்படின்னு வாயை பிளக்குறாங்க சந்திரா. சந்திரா உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் குசு குசுன்னு பேசுறாங்க. அக்கா, பேரனை அந்த பாட்டி சொல்லும் போதெல்லாம் நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன்.
பாட்டியோட அவர்
வந்து இறங்குன காரை பாத்தியா, அவருக்கு பின்னாடி வந்த காரெல்லாம் பாத்தியா, அவர் போட்டிருக்கிற கோட்டு சூட்டை பாத்தியா, ரொம்ப ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய இடம் போல இருக்கேக்கா. இந்த கிழவி அப்பவே சொல்லிட்டு இருந்தா, இப்ப சொல்லி என் பேரன் வந்துருவான் வந்துருவான்னு. அதே மாதிரி வந்திருந்தா கூட நம்ம ரேவதியோட தலையெழுத்து நல்லா இருந்திருக்கும். அவசரப்பட்டு இந்த டிரைவர் பயலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க சந்திரா. இளையராஜா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு சரி பாட்டி நான் கிளம்புறேங்கிறாங்க. என்ன ராஜா வந்ததும் கிளம்புறியான்னு கேக்குறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, உங்களுக்காக நான் எவ்வளவு வேலைகளை தள்ளி போட்டு வந்திருக்கேன். சரி மாமா குடும்பத்தையும் எல்லாத்தையும் பார்த்ததுல எனக்கு சந்தோஷம்ட்டு கிளம்புறாங்க இளையராஜா. கார்த்தி சரி பாட்டி நான் அனுப்பிச்சு வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி போறாங்க. இளையராஜாவை அனுப்பிச்சு வச்சுட்டு கார்த்தி திரும்பவும் வீட்டுக்கு வராங்க. கார்த்தி வர்றதை பாக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இளையராஜா கார்ல வந்து எப்படி ஜம்முன்னு ராஜ மரியாதையோட வந்து இறங்குனாரோ அதே மாதிரி நம்ம மாப்பிள்ளை கார்த்தியும் ரேவதியும் ரெண்டு பேரும் இதே மாதிரி கார்ல வந்து இறங்குனா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்கு தகுதியான ஆளு என் மாப்பிள்ளை தான். கூடிய சீக்கிரமா என் மாப்பிள்ளையும் பெரிய பெரிய கம்பெனியை உருவாக்கி அதுக்கு முதலாளியாக்கணும். அடுத்த வேலையா என் மாப்பிள்ளைக்குன்னு ஒரு கௌரவத்தை தேடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரி
மனசுல பட்டதை ராஜராஜ கிட்ட சொல்றாங்க. எங்க இவ்வளவு நாளா நம்ம மாப்பிள்ளை நம்ம வீட்டுல டிரைவராகவே இருந்துட்டாரு, இவருக்குன்னு ஒரு தொழிலை அமைச்சு கொடுத்து பெரிய தொழிலதிபராக்கணும், அதுதான் என்னோட ஆசைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இவருக்கு அது.
ஈஸ்வரி, உன்னோட ஆசையை நான் எப்ப வேண்டான்னு தடுத்திருக்கேன், நீ நினைச்ச மாதிரியே நடத்திடலாம். என்னோட அடுத்த முயற்சி என் மாப்பிள்ளைக்கு தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கணும், பெரிய தொழிலதிபராக அவர் வர்றதை நான் பார்க்கணும். கூடிய சீக்கிரம் இது நடக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.